வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இந்தியா டுடே பத்திரிகை இருக்காங்க பாத்தீங்களா, சேனலு, அவங்க dhayanithi maran அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் வந்து எடுக்கும்போது அண்ணாமலை குறித்து அந்த நெறியாளர் ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு dhayanithi maran அவர்கள் who is that, யாரு அது, ஓ ஜோக்கரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கிண்டல் பண்ற மாதிரி வந்து பேசியிருந்தாருங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆனிச்சு. அது குறித்து கூட நான் நேத்து போட்ட வீடியோல நான் அப்டேட்டை வந்து கொடுத்திருந்தேன். நேத்து மேட்டுப்பாளையத்துல பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கேம்பெயின் வந்து பண்ணாரு. நீலகிரி உடைய வேட்பாளர் யாரு, நம்ம எல் முருகன் அவர்களை ஆதரித்தோம், கோயம்புத்தூருடைய வேட்பாளர் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அவர்களை ஆதரித்தோம். நேத்து பாத்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. அப்ப ஸ்பெசிபிக்கா dhayanithi maran அவர்களுடைய இந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அண்ணாமலை யாரு அப்படின்னு சொன்னது, அண்ணாமலை ஒரு கோமாளி அப்படின்னு சொன்னது, இது குறித்து ஸ்பெசிபிக்கா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்து அண்ணாமலை கேள்வி கேட்பது திமுகவுக்கு பிடிக்கவில்லை. அண்ணாமலை ஒரு பேக்வேர்டு கம்யூனிட்டியிலிருந்து அவர் இப்ப இவ்வளவு பெரிய ஆளாயிருக்காரு. அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்து திமுகவினரை பார்த்து கேள்வி எழுப்புறது அவங்களுக்கு வந்து பிடிக்கல. அவங்க குடும்ப அரசியல் வந்து பண்றவங்க, அவங்களுக்கு இப்படி எளிய மகன் வந்து கேள்வி கேட்கறதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைஞர்களுக்கான தலைவராக இருக்கக்கூடிய களத்தில் வீரத்தை வெளிப்படுத்தி வரும் அண்ணாமலையை தெரியவில்லையா உங்களுக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை யாருன்னு தெரியலையா சொல்றீங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது அண்ணாமலை யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பேசியிருக்காரு. பிரதமர் modi அவர்கள் பல மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்றாரு, பல கேம்பெயின் வந்து பண்றாரு. எந்த இடத்துலையும் அந்த கட்சியுடைய ஒரு மாநில தலைவரை குறிப்பிட்டு அவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசி நான் பெருசா வந்து பார்த்தது கிடையாது. அண்ணாமலைய ஓப்பன் ஸ்டேஜ்ல வந்து அண்ணாமலை குறித்து இந்த அளவுக்கு போல்டா சொல்றாரு அப்படின்னா, வீரத்தை வெளிப்படுத்தி வரும் அண்ணாமலையை தெரியவில்லையா, களத்தில் தீவிரமாக பணியாற்றி வரும் அண்ணாமலையை தெரியவில்லையா அப்படிங்கிற வார்த்தைகளை பிரதமர் பயன்படுத்துறாருன்னா எந்த அளவுக்கு modi அவர்கள் அண்ணாமலை மீது பெரிய ஒரு பாசம் வச்சிருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஓகே, அண்ணாமலையை சில நேரங்கள்ல எல்லாம் அண்ணாமலையை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும். எஸ்பியா இருந்து டிசிபியா இருந்து கொஞ்சம் வருஷம் இன்னும் சர்வீஸ்ல இருந்தா ஒரு மாநிலத்துடைய டிஜிபி அளவுக்கு உயரக்கூடிய ஒரு ஸ்கோப்பு அண்ணாமலைக்கு இருந்துச்சு. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா, வேண்டா, நான் வந்து இந்த பதவியை வந்து ராஜினாமா வந்து பண்றேன், நான் பொதுமக்களுக்கு நேரடியாக சேவை செய்யணும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முடிவு எடுக்கிறாரு. இந்த முடிவு மேக்சிமம் யாரும் எடுக்க மாட்டாங்க. எதுக்கு நமக்கு வம்பு, அழகா இப்படி உயர் பதவியில இருந்துட்டு அப்படியே காவல்துறையில அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா அண்ணாமலை குவிட் பண்றாரு, போலீஸ் வேலையை குவிட் பண்ணிட்டு பாலிடிக்ஸ்குள்ள வராரு. சரி, பாலிடிக்ஸ்குள்ள வராருல, வந்தவர் இங்க வந்து திராவிட கட்சிகள் கடந்த 60 வருடமாக ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. அப்ப அதிமுக இல்ல திமுக வந்து சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அண்ணாமலைய தங்க தட்டில வச்சு தாங்கியிருப்பாங்க. ஆனா அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, இந்த தமிழகத்துல 3% வாக்கு நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, அவங்களுக்கெல்லாம் பூத்து வேலை கூட செய்யறது கூட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக திராவிட கட்சிகள் பேசக்கூடிய அந்த கட்சியில வந்து சேர்றாரு. அந்த கட்சியில ஒரு உறுப்பினராக சேர்ந்து இன்னைக்கு கடந்த 2.5 வருடத்துல திராவிட கட்சிகளுக்கு இணையான கட்சி நாங்க, திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு களத்தை உருவாக்கி இருக்காருன்னா கடந்த 2.5 வருடங்களை அண்ணாமலை எந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருப்பாரு அப்படிங்கிறது உண்மை. இந்த வேலையை அண்ணாமலை கடந்த 2.5 வருடங்கள் பார்த்த அசாதாரணமான வேலையை நிச்சயமா modi வந்து புரிஞ்சிருப்பாரு. அதன் காரணமாக தான் இப்ப வந்து ஓப்பன் ஸ்டேஜ்ல அண்ணாமலைக்கு ஆதரவாக பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால உணர முடியுது. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை எப்போதுமே பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல நம்ம தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அப்படிதான் வந்து திங்க் பண்ணுவாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேத்து வந்து அந்த மேட்டுப்பாளையம் பொதுக்கூட்டத்துல வசந்தராஜன் இருக்காரு பாத்தீங்களா, பொள்ளாச்சியுடைய பாஜக வேட்பாளர், அவர் வந்து பின்னாடி நிக்கிறாரு. அவரை கூப்பிட்டு modi அவர்கள் பக்கத்துல வந்து நிப்பாட்டி வைக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன அண்ணாமலையுடைய ஆக்டிவிட்டிஸ் காரணமாக தான் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் வந்து அண்ணாமலைக்கு குவிகிறாங்க அப்படிங்கிறது ஃபேக்ட். கோயம்புத்தூர்ல இன்னைக்கு போய் பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்காக வேலை செய்யற பாஜக காரங்களை விட வாலண்டியர்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை சின்ன சின்ன விஷயத்துல சிக்ஸர் அடிக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்ப dhayanithi maran அவர்களையும் திமுகவையும் பிரதமர் modi அவர்கள் மிக கடுமையாக இப்ப விமர்சனம் பண்ணியிருக்கிறது சமூக வலைதளத்துல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக் குறித்து dhayanithi maran அவர்கள் அண்ணாமலை who is that யாருன்னு கேட்டது குறித்து, அண்ணாமலை ஜோக்கர் அப்படின்னு சொன்னது குறித்து, அதற்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பதிலடி கொடுத்தது குறித்து, ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவின் போது அண்ணாமலை யாருங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.